நடிகர் மணிவண்ணனை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். நடிகர் மணிவண்ணனின் மகன் மகளை பார்த்துள்ளீர்களா? அவர்களது புகைப்படம் இப்போது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். திரையுலகில் ஜாம்பவனாக வாழ்ந்தவர்கள் சிலர் மட்டுமே. அப்படி அந்த சிலரின் முக்கியமானவர்கள் ஒருவர்தான் manivannan ஆவார். இவர் இயக்குனர், நடிகர், எழுத்தாளர் என பன்முகங்களை கொண்டவர்தான் இவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தனது திரைப்பயணத்தை எழுத்தாளராக துவங்கியவர்தான் manivannan. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளிவந்த கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தின் மூலம் இயக்குனராக அமை இயக்குனராக அவதாரம் எடுத்தவர்தான் இவர். மேலும் manivannan இயக்கத்தில் வெளிவந்த அமைதிப்படை, நூறாவது நாள் ஜல்லிக்கட்டு போன்ற திரைப்படங்களில் இன்றும் நம் மனதில் இருந்து நீங்காத இடம் பிடித்துள்ளார் என்றும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமன்றி இவர் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இயக்குனராக எப்படி manivannan நம்முடைய மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ளாரோ அதே போலதான் நடிகராகவும் என்றுமே நம் நினைவில் இருந்து நீங்காத இடத்தை பிடித்துள்ளார் என்றும் சொல்லப்படும். இவருடைய வில்லத்தனமான நடிப்பு பட்டையை கிளப்பினாலும் நகைச்சுவையான நடிப்பும் ரசிகர்கள் பட்டாளமே அதிகம். அதுவும் அரசியல் சட்டையர் படங்கள் என்றாலே சொல்லவே தேவையில்லை. இவரை அதில் அடித்துக்கொண்ட ஆளே இல்லை என்றும் தான் சொல்ல வேண்டும். இப்படி திரையுலகில் பல திறமைகளை கொண்டுள்ள manivannan செங்கமலம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு இரு பிள்ளைகள் உள்ளனர். இந்நிலையில் manivannan தனது மகன் மற்றும் மகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.